ரக்த கணபதி மாந்திரிகை பயிற்சி நன்மைக்கு மட்டும். இப்போ வந்து பார்த்தோன்னா வீட்டில் நிறைய விஷயங்கள் மக்கள் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா நிறைய பூஜை பண்ணுறாங்க, நல்லா விளக்கு எழுத்துறாங்க, நல்லா பிரார்த்தனை பண்ணுறாங்க. ஆனால் அந்த வீட்டில் பூஜை அறையில் வந்து பார்த்தோன்னா சில தவறுகளால் வந்து என்ன பண்ணுதுன்னா தெய்வங்கள் வந்து கொஞ்சம் ஒதுங்கி போயிடுது. இல்லை அவங்களுக்கு வந்து என்ன பண்ணால் அந்த இடத்துல பிடிக்காத ஒரு பொருள் இருக்கும், அதை இருந்ததும் அதை பார்த்து அந்த வாசனைக்கும் அந்த இதுக்கும் வீட்டை விட்டு வெளியே போயிடும். இதனால் நிறைய பேர் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா கவனிக்கிறதில்ல. ஏன்னா எவ்வளோ கஷ்டப்பட்டு சாமி கும்பிட்றோம், எல்லாம் பண்ணுறோம், பக்தியோடு இருக்கிறோம், எல்லாம் இருக்கிறோம். ஆனால் அந்த யூஸ் பண்ண பொருளை எப்படி பயன்படுத்தணும், எப்படி ட்ரா வெளியே கொண்டு போகணுன்றது நிறைய பேருக்கு தெரியறதில்ல. இப்போ வந்து என்ன பண்ணுறாங்கன்னா நம்ம முதல்ல வந்து என்ன பண்ணுறோம், வீட்டில் சாமிங்கெல்லாம் இருக்கும், போட்டோக்கள்லாம் இருக்கும். அப்போ போட்டோக்கள், சாமி, சிலை இதெல்லாம் என்ன பண்ணுவாங்க, நம்ம துணி துணி எடுத்து எல்லாம் மஞ்சள் துணியிலெல்லாம் தொடச்சி எல்லாம் க்ளீன் பண்ணுவோம். அது ஒன்று. அதே மாதிரி அந்த பூஜை அறையிலெல்லாம் கீழெல்லாம் துடைப்போம். அதெல்லாம் தொடச்சிட்டு நம்ம என்ன பண்ணுறோம்னா அந்த துணியை என்ன பண்ணுறோங்க அதே இடத்துல வச்சிடுறோம். அது அதே இடத்துல வைக்கிறதுனால என்ன ஆகுதுன்னா அதில் வந்து அந்த நம்ம பிடிக்காத அந்த இதெல்லாம் அழுக்கெல்லாம் அதில் இருக்கும்போது என்ன ஆகுதுன்னா தெய்வங்கள் வந்து அந்த அழுக்கு துணிங்களும் அந்த அந்த கரை இதெல்லாம் உள்ளே இருக்கும்போது என்ன பண்ணால் தெய்வங்கள் உள்ளே இருக்கிறதுல வெளியே போயிடுது. இது வந்து ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். நிறைய பேர் பண்ணுற தப்பே இதுதான். எல்லாம் கஷ்டப்பட்டு கும்பிட்றோம், இதில் ஒரு சின்ன மைனஸில் என்னது வெளியே போயிடுது. அப்போது தயவுசெய்து சொல்கிறேன், வீட்டில் இருக்கிற துணிகளை வந்து நீங்கள் என்ன பண்ண, பூஜை அறைக்கு யூஸ் பண்ணக்கூடிய துணியை என்ன பண்ணுறீங்கன்னா போட்டோவோ இல்லை தரையெல்லாம் தொடை, போட்டோவுக்கு தனியாக வச்சுக்கணும், பூமிக்கு தனியாக எல்லாம் தொடச்சி முடிச்சுட்டு பூஜை அறையை விட்டு வெளியே வச்சுக்கணும். புரியுதுங்களா? இதை ஒன்று பயன்படுத்திங்க. இதனால் வந்து என்னன்னா உங்களுக்கு தெய்வங்கள் வெளியே போயிடும், லட்சுமி கட்டாசு உள்ளே இருக்காது. இதை வந்து கம் கண்டிப்பாக எல்லாரும் செய்யணும். அடுத்து வீட்டில் வந்து நம்ம என்ன பண்ணுறோம், பண்டிகை நாள் நல்லா கிராண்டாக என்ன பண்ணுறோம், பூ போடுறோம். பூவை நல்லா ஜோடிக்கிறோம். ஜோடிச்சுட்டு என்ன பண்ணுறாங்க, அன்றைக்கி மட்டும் நல்லா தேங்காய், கற்பூரம், ஊதுபத்தி எல்லாம் வச்சு படையெல்லாம் வச்சு நல்லா கும்பிட்றோம். கும்பிட்டு படையில் மட்டும் என்ன பண்ணுறோம், எடுத்து சாப்பிட்டுறோம். மற்ற பூவெல்லாம் என்ன பண்ணுறோன்னா அன்றைக்கி போடுறது மட்டும்தான் மக்கள். அந்த அதுக்கப்புறம் மாற்றினா அந்த பூவை அப்படி வாடி வதங்கியிருந்தால் கூட அதை எடுத்து போடுறதில்ல. வாடினுக்கும் வதங்கின்னு இருக்கும், அப்படியே அழுகிட்டு இருக்கும். அப்போ எடுத்து வெளியே போகிறதில்ல. அப்போ என்ன ஆகுன்னா அந்த தெய்வத்துடைய மேலே அது அழுக்குகள் இருக்கும்போது அந்த ஆத்மா என்ன ஆகுன்னா வெளியே போயிடும், உள்ளே இருக்காது. அப்போ இது எவ்வளோ ஒரு பெரிய தவறு. நம்ம அதுக்கு என்ன பண்ணலாம், பூ போடாமல் சாமி கும்பிடாமல் அப்படியே கூட வச்சு மனசார இது பண்ணிக்கலாம், மனசே ச கடல்னு கூட பண்ணிக்கலாம். நீங்கள் பண்ணுற தவறே அதுதான். அதனால் தெய்வம் சொல்கிறேன், அது மேலே வந்து அழுகிய பூவு இப்போ ஒரு இன்னைக்கு வைக்கிறீங்களா பூவு ஒரு நாள் வச்சுக்கலாம், இல்லை ரெண்டு நாள், அதுக்கு மேலெல்லாம் யூஸே பண்ணக்கூடாது. தயவுசெய்து சொல்கிறேன். அந்த பூவை எடுத்து நாம் என்ன பண்ணுறோம், உடனே பூஜை அறைக்குள்ளவே ஊழ அந்த மூலையிலே குப்பை போட்டு வச்சுக்கிறது. மூலையிலே என்ன பண்ணுறோம், அந்த பூவெல்லாம் எடுத்து எடுத்து போட்டுக்கிறது. அப்போது எங்கே உங்களுக்கு அந்த தெய்வங்கள் அது உள்ளே இருக்கும்? தெய்வங்கள் கண்டிப்பாக அந்த வீட்டில் இருக்காது. அந்த ஆத்மா வெளியே கோச்சுன்னு போயிடும். அழுக்கு இருக்கிற இடத்துல, கெட்ட இந்த மாதிரி இது இருக்கிற கலேஜ் இருக்கிற இடத்துல கண்டிப்பாக இருக்காது. அதனால் பூவை தெய்வம் சொல்கிறேன், இந்த பூவை ஒரு நாள் போட்டுங்களா, ரெண்டு நாள் பொறு எடுத்துன்னு போய் நீங்கள் உங்கள் செடி ஓரம் கால்படாத இடத்துல போட்டுருங்க. தெய்வம் சொல்கிறேன், இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அடுத்து மூணாவது, மூணாவது என்ன பண்ணுறோங்கன்னா, நம்ம எலுமிச்சை பழம் கட் பண்ணி வைக்கிறோம். அந்த எலுமிச்சை பழத்தை வந்து நம்ம என்ன பண்ணுறோம், குங்குமம் தடவி கட் பண்ணி வைக்கிறோம். அதை வச்சுட்டு நம்ம என்ன பண்ணுறோம்னா அப்படியே விட்டுறதே. பாஞ்சு நாள் ஆனால் இன்றைக்கி அமாவாசைக்கு பண்ணுறாங்கன்னு வச்சுக்கோங்க, அடுத்து பௌர்ணமி வரையும் அது அப்படியே என்ன பண்ணோம், அழுகி அப்படியே காஞ்சி கருவடைஞ்ச மாதிரி வந்துடும். அதே பார்த்து சில பேர் செய்வனுக்கு எதுன்னு கூட இதாயிருவாங்க என்னை பொறுத்த வரையும். அப்போது இந்த எலுமிச்சை மலத்தை இன்றைக்கி வைக்கிறீங்கன்னா ஒரு நாள் இல்லை ரெண்டு நாள் இதை எடுத்துடணும். இதை எடுத்துட்டு அந்த இடத்த சுத்தம் பண்ணிவிட்டு இதை எடுத்துன்னு போய் கால் படாத இடத்துல போட்டுடணும். என்னை பொறுத்தவரை தயவுசெய்து சொல்கிறேன், இந்த மூன்று பொருள்கள், இந்த மூன்று துணி, பூவு, எலுமிச்சை பழம், இதை வந்து பூஜை அறையில் சாமி மேலேயோ இந்த பக்கத்துலேயோ இதெல்லாம் வந்து அதே மாதிரி பூஜை அறையில் குப்பை வைக்கிறதோ இதெல்லாம் தயவுசெய்து சொல்கிறேன், கண்டிப்பாக செய்யாதுங்க. இதனால் வந்து பார்த்தோன்னா அந்த வீட்டில் லட்சுமி கடாசம் இருக்காது, மன நிம்மதி இருக்காது, பணம் பிரச்சனை வருங்க. என்னை பொறுத்தவரையும் அந்த வீட்டில் எல்லாமே நீங்கள் ப நல்லா ஆடம்பரமாக சாமி கும்பிட்றங்க, எல்லாம் பண்ணுறாங்க, நிம்மதி மனசை வ வருந்தி விரதம் இருந்து கஷ்டப்பட்டு கும்பிட்றோங்க. ஆனால் இந்த மூணு விஷயத்தில் நம்ம கோட்டை விட்டுறோம். ஏன்னா பூஜை பண்ண மறாத நாள் எடுக்கிறதில்ல, இல்லை ஒரு ரெண்டு நாள் பொறுத்து எடுத்து போகிறதில்ல, அது அப்படியே விட்டுட்டு பதினஞ்சு நாள் அடுத்து என்ன அமாவாசை பௌர்ணமி வரணும், இல்லை பௌர்ணமியில் வச்சு அமாவாசையில் தான் எடுக்கிறது. தயவுசெய்து சொல்கிறோம், அப்படி மக்களை செய்யாதங்க. இதெல்லாம் ஒவ்வொரு விஷயம் சின்ன சின்ன விஷயங்க தான். இந்த சின்ன விஷயங்கள் தான் நம்ம பெருசாக அதை ஃபாலோ பண்ணாங்கன்னா கண்டிப்பாக அந்த குடும்பத்தில் தெய்வ கடாசம் இருக்கும், அதே மாதிரி லட்சுமி கடாசம் இருக்கும், அந்த வீட்டில் குறைகள் இருக்காது, தெய்வம் முழுமையாக இருக்கும். குலதெய்வம் முழுமையாக வந்தால் என்னாகும்? குலதெய்வம் குலத்தை காத்து ரசிக்கக்கூடிய தெய்வம் குலதெய்வம். அந்த குலதெய்வம் வீட்டில் வந்து பார்த்தாவே அப்படியே அழகாக இருக்கணும். அந்த வீட்டுக்குள்ளே பார்த்தாவே ஒரு நிரந்தரம், அந்த பூஜை அறையிலே அவ்வளோ இருக்கணும். இதெல்லாம் நீங்கள் எடுத்து போட்டு வந்த உடனே பார்த்த உடனே அங்கே எலுமிச்சை மரம் அழுகிட்டு இருக்கும். இந்த அன்றைக்கி சாமி ரூமில் இருக்கிற பூவை எடுத்து இங்கே மூலையிலே போட்டுறது, இல்லை குப்பைங்களை தொடச்சி துணியை தொடச்சி இங்கே போட்டுறது, இல்லைன்னா பூ பார்த்தோன்னா அப்படியே வாடின்னு இருக்கும். இப்படிலாம் இருந்தால் தயவுசெய்து சொல்கிறேன், அந்த வீட்டில் வந்து சுபட்சம் கிடைக்காது, நிம்மதி கிடைக்காது. புரியுதுங்களா? வாழ்க்கையில் ஒரு வெற்றிக்கு அடுத்த கட்டமும் செல்ல முடியாது. அதனால் இனிமேலாவது இதை கண்டிப்பாக செய்யுங்க மக்களே. இதை பண்ணாங்கன்னா கண்டிப்பாக வீட்டில் நல்ல நல்ல விஷயங்கள் நடக்கும். ஓம் கணபதி, ஓம் காளி, ஓம் நமச்சிவாயா.